இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக மத்திய அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. சிபிஐ விசாரிப்பதற்கு ஆட்டோமேட்டிக் அப்ரூவல்னு சொல்லுவாங்க, மாநில அரசாங்கத்தின் அனுமதி தேவை. புதுசா கடுமையான சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்களே, கவலைப்படாதீங்க, இனிமே வந்து அந்த டேஷ் விவகாரம் எதுவுமே நடக்காது. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜக அரசு என்ன பண்ணாலும் நாங்க எதிர்ப்போம், இதுதான் வந்து ஒரே பாலிசியா வச்சிருக்காங்க. ப.சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு, இல்லங்க இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டத்தை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க வாக்குறுதியில விவசாயிகளுக்கு என்ன பண்ணுவோம்னு சொல்லி இருந்ததை கட் அண்ட் பேஸ்டா விவசாய சட்டம்னு கொண்டு வந்தாரு மோடி அவர். இந்த சட்டங்களை எதிர்ப்பது அப்படின்றது வெறும் அரசியல் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க ஆட்சி காலத்துல இவர் மந்திரியா இருக்கும் போதுதான் அந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. மத்திய அரசாங்கத்தோட சட்டங்களை எதிர்க்கிறோம்னு சொன்னா காமெடி பண்றதுக்கும் ஒரு அளவே இல்லையா விஜய்? அதாவதுங்க, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்காங்க. கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு சில சலசலப்பு. அண்ணாமலை அவர்களால தான் அதிமுக இந்த நிலைமைக்கு வந்தது அப்படின்றத அதிமுக புரிஞ்சு வச்சிருக்காங்க. பட் அது வேற என்ன பண்ண முடியும்? அதிமுக தலைவர் ஒருத்தர் பேசியிருக்காரு, அண்ணாமலை இந்த மாதிரி தொடர்ந்து பேசினே வந்தாருன்னா அண்ணாமலையை எதிர்த்து சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னு. பட்சவனே எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒண்ணுமே இல்லாத நோட்டா கட்சி தான் சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலையை எதிர்த்து சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னா அரசியல் அரிச்சுவடி கூட தெரியாம பேசுறாங்கன்னு தான் சொல்லணும், வேற என்ன சொல்றது? எப்படிங்க ஒரே ஒரு இடத்துல ஒரு எம்பி சீட்ல குஜராத்ல ஜெயிச்சுட்டாங்க இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்றதுனால குஜராத்ல நாங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ட்டா, அப்ப மத்திய ஆட்சியை பத்தி இவர் என்ன சொல்வாரு? நான் நினைக்கிறேன் 2026க்கு முன்னாலேயே நான் பிரதமர் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் விஷயத்துல மத்திய அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்து வருகிறது? சிபிஐ விசாரணையை அமைக்குமா மாட்டார்களா? உங்களோட பார்வை என்ன ஜி?
விஜய், இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக மத்திய அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாதுங்க. என்ன கேட்டீங்கன்னா, லா அண்ட் ஆர்டர் அப்படின்றது ஸ்டேட் சப்ஜெக்ட், இதுல வந்து மத்திய அரசாங்கம் நேரடியாக தலையிட முடியாது. அடுத்தது சிபிஐ விசாரணை மத்திய அரசு அமைப்பார்களா அப்படின்னா, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சிபிஐ விசாரிப்பதற்கு ஆட்டோமேட்டிக் அப்ரூவல்னு சொல்லுவாங்க, மாநில அரசாங்கத்தின் அனுமதி தேவையில்லை. ஆனா இன்றைக்கு வந்து பெரும்பாலான எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல அந்த ஆட்டோமேட்டிக் அப்ரூவலை வித்ரா பண்ணிட்டாங்க. அதனால மாநில அரசாங்கத்தோட அனுமதி இல்லாம சிபிஐ ஒரு மாநிலத்துல வழக்கை விசாரிக்க முடியாது. ஆனா கோர்ட் உத்தரவு இருந்ததுன்னா அப்போ அந்த ஆட்டோமேட்டிக் அப்ரூவலா இல்ல வித்ராயலா அப்படின்றதெல்லாம் பாதிக்காது. கோர்ட்டுல உத்தரவு வாங்க வேண்டும். அதுவும் இல்லாத பட்சத்துல சிபிஐ விசாரணை அப்படின்றது நடக்காத காரியம் விஜய். ஆனா என்ன இப்போ அதான் வந்து புதுசா கடுமையான சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்களே, கவலைப்படாதீங்க, இனிமே வந்து அந்த டேஷ் விவகாரம் எதுவுமே நடக்காது.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குற்றவியல் சட்டங்களை திமுக, அதாவது குறிப்பாக பாஜகவின் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எதிர்ப்பதற்கான காரணமாக என்ன பாக்குறீங்க?
அதாவதுங்க, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜக அரசு என்ன பண்ணாலும் நாங்க எதிர்ப்போம், இதுதான் வந்து ஒரே பாலிசியா வச்சிருக்காங்க. விவசாய சட்டங்களை கடந்த ஆட்சியின் போது அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் டிராக்டர் மேலெல்லாம் ஏறிட்டு போயிட்டு எதிர்த்தாருங்க. ஆனா பாஜக கொண்டு வந்த விவசாய சட்டம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. காங்கிரஸுடைய 2019 தேர்தல் அறிக்கையில அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் படம் போட்டு நாங்க விவசாயிகளுக்கு இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அப்படியே கட் அண்ட் பேஸ்ட். இன்னைக்கு ப.சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு, இல்லைங்க இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டத்தை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க வாக்குறுதியில விவசாயிகளுக்கு என்ன பண்ணுவோம்னு சொல்லியிருந்ததை கட் அண்ட் பேஸ்டா விவசாய சட்டம்னு கொண்டு வந்தாரு மோடி அவர்கள் கடந்த ஆட்சியில. ஆனா அதையே எதிர்த்தார்கள். நாம கொடுத்த வாக்குறுதி தானே அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தாலும் அவங்க அதை தான் பண்ணிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இந்த சட்டங்களை எதிர்ப்பது அப்படின்றது வெறும் அரசியல் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வந்து இது கடுமையான சட்டங்களாக இருக்கின்றது, எதேச்சாதிகார போக்கு அப்படின்னா தோழர்கள் சொல்லி நிற்கிறாங்களே. இப்போ அந்த கள்ளச்சாராயம் இது சம்பந்தமான ஒரு கடுமையான சட்டம் தமிழகத்துல கொண்டு வந்தாங்க, சரியா? அந்த சட்டத்துல மூன்று முக்கியமான ஷரத்துக்கள் இருக்கின்றன. அந்த பெயில் கண்டிஷன் அப்படின்றது, அதாவது இனிமே இவர் இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபட மாட்டார் அப்படின்றது சாட்டிஸ்ஃபை ஆகணும். அடுத்தது இந்த குற்றத்துல இவருக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சாட்டிஸ்ஃபை ஆகணும். மூன்றாவது, அரசு வழக்கறிஞரின் கருத்தை கேட்காமல் ஜாமீன் கொடுக்க கூடாது. இதுல அந்த முதல் ரெண்டு கண்டிஷன் இருக்கு இல்லையா பெயிலுக்கு, இது எங்க இருந்து எடுத்திருக்காங்க தெரியுமா? இந்த PMLA சட்டம் இருக்கு பாருங்க, அதுல பெயிலுக்கு என்ன கண்டிஷனோ அதைத்தான் இந்த கள்ளச்சாராயத்துக்கான கடுமையான சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஏங்க நீங்களே வந்து மத்திய அரசாங்கத்தோட சட்டம் சொல்ல போனா கபில் சிபல் அவர்கள் ஓ ட்ரக்கோனியன் ரூல்ஸ், இவங்க ஆட்சி காலத்துல இவர் மந்திரியா இருக்கும் போதுதான் அந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அண்ட் அதுல சில திருத்தங்களும் வந்து இவர் மந்திரியா இருக்கும் போது தான் கொண்டு வந்தாங்க கபில் சிபல் இருக்கும் போது. ஆனா அன்னைக்கு அதெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இவரே சொல்றாரு ட்ரக்கோனியன் அப்படின்னு. அப்புறம் நீங்க ஏன் அந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்க? அப்போ எந்த PMLA சட்டத்தை வந்து கொடுமையான கடுமையான சட்டங்கள்னு சொல்றாங்களோ அந்த ஷரத்துக்களை இங்கேயே நீங்க வந்து அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணீங்கன்னு மத்திய அரசாங்கத்தோட சட்டங்களை எதிர்க்கிறோம்னு சொன்னா காமெடி பண்றதுக்கும் ஒரு அளவே இல்லையா விஜய்?
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து விமர்சிப்பதும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணாமலை விமர்சிப்பதும் என்ற போக்கு இப்போ சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இந்த மாதிரியான அதிமுக பாஜக தலைவர்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் வந்து மாற்றி மாற்றி விமர்சித்து வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்காங்க. கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு சில சலசலப்பு, இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக 5ன்றது சர்வைவல், 10ன்றது ரிவைவல். ஆனா அது ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்து அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. வாக்கு சதவீதமும் பெருமளவில் குறைந்துள்ளது. அடுத்தது கோயம்புத்தூர்ல பாத்தீங்களா, எங்க கேண்டிடேட் அவர் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்ல போனா ஆரம்ப காலகட்டத்துல பிரச்சாரத்தின் போது திமுக ஆதரவு ஊடகங்களே வந்து அதிமுக கேண்டிடேட்டுக்கு தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. அவரை பத்தின செய்திகள்லாம் நிறைய வந்திருந்தது. பட் அவர் 3வது இடத்துக்கு போயிட்டார் அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இவரால தான், அண்ணாமலை அவர்களால தான் அதிமுக இந்த நிலைமைக்கு வந்தது அப்படின்றத அதிமுக புரிஞ்சு வச்சிருக்காங்க. பட் அது வேற என்ன பண்ண முடியும்? இதுல பாத்தீங்கன்னா அதிமுக தலைவர் ஒருத்தர் பேசியிருக்காரு, அண்ணாமலை இந்த மாதிரி தொடர்ந்து பேசினே வந்தாருன்னா அண்ணாமலையை எதிர்த்து சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னு. பட்சம்னே எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. இந்த சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்றதை எப்போ யாருக்கு எதிராக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்க வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை இது செய்யக்கூடாது அப்படின்னாலோ இல்ல செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தணும் அப்படின்னாலோ அப்போ வந்து சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க எதிர்கட்சி. நீங்க ஆளுங்கட்சியை விட்டு போட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒண்ணுமே இல்லாத நோட்டா கட்சி தான் சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலையை எதிர்த்து சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னா அரசியல் அரிச்சுவடி கூட தெரியாம பேசுறாங்கன்னு தான் சொல்லணும், வேற என்ன சொல்றது? சோ இது வந்து அதிமுக அவர்களுடைய பிரசன்ட் சிச்சுவேஷன் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதனுடைய வெளிப்பாடா தான் பாக்குறேன் விஜய்.
எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். எப்படி மக்களவை தேர்தலில் அயோத்தியில பாஜக வந்து தோற்கடிக்கப்பட்டதோ அது போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் குஜராத்ல பாஜக வந்து தோற்கடிக்கப்படும், அது காங்கிரஸ் கட்சியால் தோற்கடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இது நடக்குமா?
நான் நினைக்கிறேன் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து நம்ம பழைய ராஜா கதை சினிமாலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்த்துருப்பார் போல இருக்கு. அதுலதான் வந்து சபதம் எடுப்பார்கள். முதல்ல 2024 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் 3 டிஜிட் 100க்கு கூட கொண்டு வர முடியல. ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு வந்தீங்க, கடைசியில அதுக்கே சான்ஸ் இல்லாம போயிடுச்சு. இப்போ மத்திய ஆட்சியை விட்டுட்டு குஜராத்துக்கு போயிட்டீங்களா? இதோ மகாராஷ்டிரான்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருந்திருக்கும் விஜய். குஜராத்ல போய் நம்ம ஆட்சியை பிடிப்போம்னா எப்படிங்க, ஒரே ஒரு இடத்துல ஒரு எம்பி சீட்ல குஜராத்ல ஜெயிச்சுட்டாங்கோ இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்றதுனால குஜராத்ல நாங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ட்டா, அப்ப மத்திய ஆட்சியை பத்தி இவர் என்ன சொல்வாரு? நான் நினைக்கிறேன் 2026க்கு முன்னாடியே நான் பிரதமர் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் நிறைய இந்த மாதிரி சொல்வாரு. அப்படியே நீங்க வந்து காமெடியா ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர, கரெக்ட் பழமொழி மட்டும் இல்லை, அண்ணனுடைய காமெடிகளையும் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.